கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பாடுகளை குறித்த வசனங்களை தியானிக்கிறேன் இல்லையா? உண்மையில் நீங்கள் ரொம்ப பாக்கியவான்கள், கொடுத்து வைத்தவர்கள். ஆண்டவருடைய பாடுகளை நம்ம பார்க்கும் பொழுது ஆழமான சத்தியங்கள் அடங்கி இருக்கிறது. இன்னொன்றை வாசிக்கிற நீ இன்றைக்கு பாருங்க. செகண்ட் தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். இயேசுவோடு கூட பாடுகளை சகித்தால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம பாடு சகிக்கணும், பாடு இயேசுவோடு கூட சேர்ந்து சகிக்கணுமா? அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். ரூலிங். Praise the Lord. இயேசப்பாவோடு சேர்ந்து நாம் ஒரு நாளைக்கு ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்ய போறோம். இயேசு தான் ஆள போறார். அல்லேலூயா. அந்த ஆளுகையில நாம கூட சேர்ந்து ஆளுவோம். அதான் இந்த வசனத்தினுடைய முழு பொருள். அவரோடு கூட பாடுபடணும், மனுஷனோடு கூட இல்லை. அப்ப அவரோடு பாடுபட்டா அவரோடு நாம் ஆளுகை செய்வோம். கர்த்தர் நடத்துவார். ஆமென். God bless you.